Hello friends, இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள். இன்றைக்கி வந்து புளி ரசம் செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், புளி எடுத்து ஊற போட்டிருக்கேன். புது புளியும் கொஞ்சம் பழைய புளியுமா சேர்த்து போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. அது வந்து இது அரிசி களைஞ்ச தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம புளி ரசம் வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி எப்படி புளி ரசம் வைக்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், கடாய் வச்சு கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். இதை லைட்டாக வறுத்து எடுத்து இதை பொடி பண்ணி வச்சுக்குவோம். லாஸ்ட்டாக அந்த புளி ரசம் வச்சோன்னே அதில் இதை பொடி பண்ணி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இந்த வெந்தயம் வந்து ஆயிலெலாம் ஊற்றி வறுக்க வேண்டாம், சும்மா வறுத்து இப்படி வச்சா தான் பொடி பொடி பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ பார்ப்போம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு இதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டாச்சு புளி ரசம் வைக்கிறதுக்கு. இந்த எண்ணெய் சூடாகட்டும். அது சூடாகிறதுக்குள்ளே இந்த புளியை நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. சூடாயிடுச்சு. இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுக்குவோம். இதில் கடலை பருப்பு அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் உளுந்து, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புளி ரசத்துக்கு தக்காளி நான் சேர்ப்பேங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் பாருங்கள், இந்த காஞ்ச மிளகாய் ஒரு ஆறு ஏழு பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இதுக்கு வந்து காஞ்ச மிளகாய் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க காரத்துக்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்க அந்த புளியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். புளி ரசம்னா நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் இந்த புளி ரசம் செய்கிறது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து காரைக்குடி செட்டிநாடு ஸ்பெஷலுங்க புளி ரசம். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. அப்புறம் ரொம்ப முக்கியமானது பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் போட்டால் தான் புளி ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கொதித்து வந்ததும் இறக்கிடலாங்க. நல்லா இப்போவே நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா கொதித்து வரட்டும்.
பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வாசனையாக இருக்குங்க கொதிக்கும் போதே. இப்போது இதில் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல இந்த வெந்தய பொடி, வறுத்து இடித்து வச்சுருக்கோம். இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தய பொடி போட்டோன்னே நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். பாருங்கள், சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷல் புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது வந்து நல்லா சூடான சாதத்துக்கு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து பருப்பு துவையல் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம் நான் ஏற்கனவே பருப்பு துவையல் எப்படி செய்கிறேங்கிற வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.